Hey, don't feel yaar. Okay?
காதலிலே பெண்களுக்கு கொண்டாட்டம்.
இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்முடைய நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக வேண்டி அரசினர் சித்த மருத்துவக் கல்லூரி சென்னையிலிருந்து டாக்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, ஃபேக்கல்டிஸ் வந்திருக்கிறாங்க. அவர்களை எங்கிருந்தாலும் அன்புடன் இந்த நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு அழைக்கிறோம். அதே மாதிரி நமக்கு மேல மாநாடு ஒன்று போயிட்டு இருக்கு, நேஷனல் லெவல் மாநாடு ஒன்று போயிட்டு இருக்கு, கான்ஃபரன்ஸ் போயிட்டு இருக்கு. தேர்ட் ஃப்ளோர்ல கிட்டத்தட்ட எல்லா ஸ்டேட்ல இருந்து வந்து கலந்துட்டு இருக்கிறாங்க. டெல்லியில இருந்து வேறு வந்திருக்கிறாங்க. அவர்களும் நேரம் இருந்தால் கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டெல்லியில இருந்து நமக்கு நம்முடைய என்டையர் பில்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த லெவலுக்கு எப்படி உருமாற்றுங்கிற வகையில இதோட ஐடியாஸ் கொடுக்கறதுக்காக வேண்டி நண்பர் அவர் வந்திருக்கிறாரு, அவரும் கலந்து கொள்ளலாம். அனைவருக்கும் எனது இனிய மனமார்ந்த உள்ளங்கனிந்த இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். 2 நாட்களாக அழகாக வந்துட்டு இருக்கு பொங்கல். அதுல குறிப்பா வந்து நம்முடைய ஊழியர்கள் மூலியமாக சிறப்பா பொங்கல் வந்துட்டு இருக்கு. போட்டிகள் நேற்றுக்கெல்லாம் பார்த்தேன், தண்ணீர் நிரப்புறது, பலூன் உடைக்கிறதுலாம் ரொம்ப என்ஜாய் பண்ணி செஞ்சீங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. இசை நாற்காலி எல்லாம் அருமையா இருந்துச்சு. அதே மாதிரி மாணவர்களும் நேற்றுக்கு இரவு 10:30 மணி வரைக்கும், 9:30 வரைக்கும் நிறைய போட்டிகளை வந்து வின் பண்ணாங்க. மாணவர்கள் தனியாக 2 நாட்களாக போட்டிகளையும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து மாட்டு வண்டியில ரொம்ப பிரமாதமா பண்ணிருந்தாங்க. மாட்டு வண்டியில அரேஞ்ச் பண்ணி மாட்டு வண்டியில எல்லா விருந்தினர்களையும் என்ன பண்ணாங்க, ஊர்வலமா கொண்டு வந்தாங்க. அவர்களும் மாட்டு வண்டியில அழகா, அதாவது ஒரு கிராமத்து சூழ்நிலையை எங்கேயே கொண்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் வந்து ரொம்ப மறக்க முடியாத ஒரு நிகழ்வா இருந்துச்சு. ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது நாட்களாக மூன்றாவது நாட்களாக பொங்கல் விழா ஊழியர்கள் சார்பாக கொண்டாடப்படுகிறது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா போட்டி பொங்கல், போட்டி பொங்கல் தானே. யாரு நல்லா சிறப்பா அதுக்கு ஜட்ஜி யாரு? ஜட்ஜிலாம் ரெடியா இருக்கிறாங்களா? இன்னைக்கு நடக்க போதா? என்னது என்னது கோல போட்டி நடக்க இருக்குது. துறை வாரியாக பொங்கல் வைத்தல், அடுப்பில்லா samayal, கயிறு இழுத்தல், பாட்டு போட்டி, உரி அடித்தல், இதெல்லாம் ஒருங்கிணைக்கிறது நம்ம முத்து. முத்துக்கு ஒரு சிறந்த ஒரு கலவரை கரவொலி கொடுங்க பாப்போம். இருட்டு முத்து சொன்னாலே எல்லாருக்கும் அந்த மாதிரி தான். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த தொடர் நிகழ்வாக நமது டீன் சார் அவர்களை வந்து பேச அழைக்கிறேன், வாழ்த்து கூற அழைக்கிறேன். மீனாட்சி சுந்தரம் சார், உங்களுடைய வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு திருவிழாவான முக்கியமான ஒரு விழா பொங்கல் விழா. அதில் நமது நிறுவனத்தில் உள்ள அனைத்து நண்பர்களும் இணைந்து இந்த விழாவை கொண்டாடுவது மிக சிறப்பானது. போட்டியில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். போட்டியில் ஜெயிப்பது முக்கியம் இல்லை, கலந்து கொள்வதுதான் முக்கியம். சரியா? அதனால எல்லாரும் மிக அதிக அளவில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் மீண்டும் முறை இனிய உளம் கனிந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
அடுத்ததாக டாக்டர் அருளானந்தம் சார், அவர் வந்து FSSI தெரியுங்களா உங்களுக்கு? FSSI உணவு கட்டுப்பாடு அதிகாரின்னு சொல்லுவாங்க. எப்படி மருந்துகளை கட்டுப்பாடு அதிகாரி அதே மாதிரி உணவு கட்டுப்பாடு அதிகாரி FSSI வந்து additional director sir, additional director sir, joint director, sorry sir, joint director அவர்களே வந்து நமக்கு பொங்கல் விழாவில் கலந்து கொள்ள வந்திருக்கிறார். வருக வருக வருக, கரவொலி கொடுங்க பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா GSMC பாளையங்கோட்டில இருந்து கிட்டத்தட்ட 15 ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர்கள் அத்தனை பேர் துறை வாரியாக வந்திருக்கிறாங்க நம்ம நிகழ்வு சிறப்பிற்காக வேண்டி. அவர்களை யாரை போக சொல்லலாம் டாக்டர் உங்கள கணேசன் சாரா? Doctor Ganesan sir, doctor Ganesan sir வாழ்த்துக்கள் சொல்றீங்க சார் எங்க நண்பர்களுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். தேசிய சித்த மருத்துவ நிறுவனத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சிறப்பாக பண்ணியிருக்கிறீங்க. சாரோட இந்த முயற்சியில் வந்து இன்னும் நல்லா சிறப்பாக ரொம்ப நீண்ட ஆயுளும் சந்தோஷமும் இருக்க இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார், அவரு சென்டரா விட நீங்க கொஞ்சம் தள்ளி இல்லைங்களா? இங்க பாருங்க.
கயிறு இழுத்தல் நிகழ்ச்சி நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். உரியடித்தல் நடைபெறும். பொங்கல் வைத்தல் அடுத்ததாக கயிறு இழுத்தல் அடுப்பில்லா.
தவமாய் தவமிருந்து தவப்புதலன் பெற்றெடுத்த தலைமை பொங்கலே, தமிழர்தம் திருநாளாய் தலை நிமிர செய்யும் தாயே, பொங்கும் மனதில் புத்துணர்வு பெற, தங்கும் மனதில் தைரியம் பெற, ஆதவனின் அதிசயத்தை அற்புதமாக சொல்ல, பசுக்களின் பெருமையை பாசத்துடன் புகழ, உழவர்களின் உழைப்பை உழைப்பிற்கு சொல்லும் உழைப்பின் பொங்கலே உன்னை வரவேற்க சுற்றும் விழி சுடருடன் வண்ண கனவுகளுடன் காத்து கொண்டிருந்தோம். ஆனால் நீயோ பானையில் வந்து பாலாக பொங்கி இஞ்சிலும் கரும்பிலும் எங்கள் இதயத்தை நனைத்தாய். மாவிலை தோரணம் சூட்டி மாட்டு வண்டியை பூட்டி புத்தாடையுடன் கழனியிலும் எங்களை கவிபாட வைத்தாய். கோலமாக உன்னை காண வாசலில் நின்றோம், நீயோ எங்கள் இதயம் என்னும் அடுப்பில் அமர்ந்து பொங்கல் என்ற நெருப்பை ஏற்றி நாம் தமிழர் என்ற வெளிச்சத்தில் உலகெங்கும் எங்களை ஒளிர வைத்தாய்.
Prize கோலம் போட்டிக்கு செகண்ட் பிரைஸ் வந்து கோலம் நம்பர் 4 and கோலம் நம்பர் 6. கோலம் நம்பர் 3 and கோலம் நம்பர் 5.
மருந்தகம் வந்து நாங்க பிரைஸ் வாங்கியே தீருவோம் அப்படின்ற அவங்களோட டிஸ்பென்சரி கான்செப்ட்லேயே வந்ததுனால அவங்களுக்கு பிரைஸ். அட்மின் நாங்க வேலை வேலைன்னு அலுவலகத்திலே இருந்தா கூட எங்களாலேயே முடியும் மிக அழகா வண்ணங்கள்ல வரைஞ்சிருந்ததுக்காக உங்களுக்கு தேர்ட் பிரைஸ். நர்ஸ் நாங்க நாங்க நோயாளிகள் மட்டும் கவனிச்சுக்கல, எங்களுக்கும் திறமை இருக்கு, நாங்களும் சொல்லுவோம், பெண்கள் நாங்கள் நிரூபிப்போம் அப்படின்னு கவிதையெல்லாம் அழகா சொன்னாங்க. அதனால அவங்களுக்கு second prize. And then lab வந்து மிக அழகா அவங்க வந்து ஒரு கோலம் அப்படின்னா இப்படிதான் இருக்கணும், நம்ம வீட்டு வாசல்ல எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. ஸோ அதனால அவங்களுக்கு தேர்ட் பிரைஸ். நன்றி, நன்றி, நன்றி.
நீ என்னை காதலிக்கவில்லை என்று என் இதயத்தை வலிக்கச் செய்யும் போது ஆர்ஜியமாக என்னுள் வந்தாய். உன்னை நினைத்து என் உடலின் வெப்பநிலை உயரும் போது பிரம்மானந்த பைரவமாக என்னுள் நிறைந்தாய். உன் நினைவுகளை என்னுள்ளிருந்து வெளியேற்ற அதிகாலையில் உன்னை அகஸ்தியர் குழம்பாய் அருந்தினேன். காதல் என்னும் தீயில் உன் நினைவு என்னும் வேள்வியில் எரியும் உன் நினைவுகளில் இனிப்பு மழையாக வந்த நீ எம்எம்சியாக என்னை நனைய வைத்தாய். கருப்பு விஷ்ணுவாக என் காதலை சுமந்தேன், நீயோ கயற்சி பற்றாய் என்னை கரைய வைத்தாய். ஆத்மார்த்தமாக என் காதலை உன்னிடம் கூறினேன், நீயோ அமுக்குராவாக அமைதியாக சொன்னாய். பக்குவப்பட்ட என்னை உன் நினைவுகள் என்னுள் வழுக்கி செல்வதால் உன்னை புந்திரிக்கமாக நினைத்தேன். நீயோ கேப்பியாக வந்து எல்வியமாக என் நெஞ்சில் நிறைந்தாய். என் காதலுக்கு கபசுரத்தை கற்றுக் கொடுத்து நிலவேம்பாய் நித்தமும் என்னை நிகழ வைத்தாய். மாதளை மணப்பாகுவாய் உன் நினைவுகள் சத்தாய் என்னுள் இறங்கின. நீயாக முத்தாக பேசி ஆடா தோடாவை போல் என்னுள் அடம்பிடித்து சென்றாய். குக்கிலாக வெளிச்சத்தை காட்டி நீ முத்து பருப்பமாக என்னை உறங்க வைத்தாய். கல்லடைப்பு குடிநீராய் உன் நினைவுகள் என்னுள் சிக்கின. நீயோ மஞ்சள் நீர் குடிநீராய் என் மனதிற்குள் மருத்துவத்தை தந்தாய். என் காதலை சொல்ல வார்த்தையை தேடினேன். அந்த தைலமாக என் நாவில் அமர்ந்து திருபலாவை போல் என்னை திகழ வைத்தாய். பஞ்சதீப கனியாய் உன் பார்வையில் சிக்கினேன். பரங்கி பட்டையாய் என்னை பதற வைத்தாய். வெட்பாலையாக என்னை வேதனைப்படுத்தினாலும் அமிர்த வெண்ணையாய் என்னை அமைதிப்படுத்தினாய். சுக்கு ஆயிலாய் உன் நினைவுகளை தலைமுழுக நினைத்தேன். அரக்கு மழையில் என்னை நனைய வைத்தாய். என் ஐம்புலங்களையும் ஆட்சி செய்த உன் முகம் அயகாந்த செந்தூரத்தை போல வெளிச்சமாக இருந்தாலும் சண்டமாறுது செந்தூரமாய் என்னை சமநிலைப்படுத்தினாய். கெந்தி மெழுகாய் வெளிச்சத்தை கழுத்திய நீ நந்தி மெழுகாய் என் இதயத்தை இடம் மாற்றினாய். அடிப்பட்ட என்னை மத்தன் மழையில் நனைய வைத்தாலும் புங்கனாக வந்து புது வெளிச்சத்தை தந்தாய். அருகனாக உன் நினைவுகள் என்னை அரித்தாலும் படிகார நீராய் என் செல் நரம்புகளையும் வளர வைத்தாய். ஏலாதியை போல் உன் நினைவுகள் என்னுள் வாசம் வீசின. நீலாஞ்சன மையாக என் கண் நரம்புகளையும் கவிபாட வைத்தாய். என் காதலை சொல்ல வார்த்தையை கூறினேன், நீயோ என் மனம் அவுட் ஆஃப் ஸ்டாக் என்று மாற்றி வைத்தாய்.
உன் கனவு என்னும் முகம், உன் கனவு என்னும் முகம் என் நினைவை விட்டு வெளியே செல்ல கண் விழித்து பார்த்தேன். காலையில் காதலுக்கு ஏது இடம், கடமைக்கென்றுமே முதல் இடம் என்று நாம் அனைவரும் நம் சித்த மருத்துவத்தில் நம் வேலையை காதலிக்க வெகுண்டெழுந்து இங்கு வந்தோம்.
பெண்மை பத்தி சொன்னதும் வந்து அருமையான கவிதை. Thank you so much. இன்னும் இது மாதிரி நிறைய கவிதை நீங்க கொண்டு வரணும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
தனக்கு வாழ்வு தரும் பணியே காதலித்திருக்கிறாய் தங்க மகளே, Tamil மகளே, உன் கவிதை அருமை அருமை. உன் கவிதைக்கு நிகர் வேறென்றும் இல்லை. இந்த சித்த மருத்துவத்தின் பயனையும் பண்பையும் அதன் உன்னதத்தையும் உலகிற்கு இன்று நீ எடுத்துச் சொல்லி இருக்கிறாய். உனக்கு எங்கள் அனைவரின் சார்பாகவும் நன்றியை தெரிவிக்கிறேன். நீ வாழ்க வளர்க. ஜெயந்தி, உனக்கு ஜெயம் உண்டாகட்டும் என்றென்றும்.
நம்மளுடைய பாடல்கள் சித்தர்கள் எல்லாமே வந்து கவிதையை தான் சொல்லியிருப்பாங்க. இப்ப வந்து நீங்க சொன்ன கவிதையை பார்க்கும்போது ஒரு நவீன சித்தியா தான் நாங்களும் பார்க்கிறோம். இதை மாதிரி இன்னும் சித்த மருத்துவத்தின் மூலியமா நிறைய பாடல்களையும் புதுசா நீங்க கிரியேட் பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும். இதை வந்து பொண்ணு எழுத்துக்களால பொறிச்சு நம்ம அதுல கூட தொங்க விட்டு எல்லாருக்கும் நம்ம படிக்கிற மாதிரி வச்சுக்கலாம்.
சார் என்ன பாருங்க. மேம் எல்லாரும் இங்க பாருங்க.
யாரும் எந்த சிக்னலும் தரக்கூடாது.
லெபார்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு. இது இளநீர் பாயாசம், அவல் தயிர் சாதம், அவல் புட்டு, அதுக்கப்புறம் இது என்னது, ஃப்ரூட் சாலட்.
ஃப்ரூட் சாலட், வெற்றிலை பேடா, அடுத்தது செம்பருத்தி பானகம், அவல் தயிர் சாதம். அவல், வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகா, புதினா, கருவேப்பிலை, கொஞ்சம் சால்ட்டு போட்டு தயிர் சேர்த்து அவல் சாதம், அவல் தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கோம். Next fruit salad. Fruit வந்து ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, மாதுளம், அப்புறம் கண்டென்ஸ்டு மில்க்கு, சப்ஜா விதை, அப்புறம் கொஞ்சமாக வந்து தேன் கலந்து நாங்கள் அது கலந்துருக்கோம். Fruit salad.
வெற்றிலை பேடா, வெற்றிலை பேடா, வெற்றிலை, கற்பூரவள்ளி, அதுக்கப்புறம் என்னது துளசி, இது போட்டு வெற்றிலை பேடா பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அவல் பெட்டு, அவல், தேங்காய் துருவல், அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரை, ஏலக்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் இது வந்து இளநீர் பாயாசம். இளநீர், தேங்காய் தண்ணி, அதுக்கப்புறம் வந்து தேங்காய் பால், அதுக்கப்புறம் இளநீர் வழுக்கை அது போட்டு நாங்கள் பண்ணியிருக்கோம். கூட நட்ஸ் எல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். அதுக்கப்புறம் இது.
செம்பருத்தி பானகம், செம்பருத்தியும் ஒரு துண்டு இஞ்சியும் போட்டு அரைச்சி அதை சாறு எடுத்து லெமன் ஒரு 4 ட்ராப் விட்டு அதில் தண்ணி கலந்து தேன் கலந்து சர்க்கரை சப்ஜா விதை கலந்து பானகம் செஞ்சுருக்கோம்.
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்கிரீடியன்ஸ் என்னென்ன சேர்ந்திருக்கு, எதுக்கு பலனாகுது, எப்படிங்கறத வந்து ஒரு புக்லெட்டா வெளியாக்குறோம். சரிங்களா? ஒரு புத்தகமா நம்ம எம்இஎஸ்ல இருந்து பொங்கல் வெளியீடு. முத்து முத்து எங்க இருக்காரு? முத்து செஞ்சிடலாமா? ஆமா ஆமா, இந்தாங்க.
ஏப்பா கடையில வாங்கி வைக்க கூடாது. இப்ப செஞ்சதா? அப்பனா சூப்பரா இருக்குப்பா.
தனித்தனியா இண்டிவிஜுவலா போட்டோ எடுத்து அது வந்து இன்கிரீடியன்ஸ் சேர்த்து ஒரு புத்தகமா பொங்கல் வெளியீடு புத்தகமா வெளியிட போறோம்.
ஏ பாத்திரம் எல்லாம் காலி ஆயிடுச்சு, எல்லாரும் போங்க. ரெடியா? டேஸ்ட், ஐடியா, ஐட்டம்ஸ், எத்தனை ஐட்டம்ஸ் இருந்தது?
7 6 5 4 3 2 1. Third prize is going to pharmacy attender team.
Super, கை தட்டுங்க. அவங்களும் இன்னொரு டீம் இருக்கு,
இன்னொரு டீமும் அதே மாதிரி தேர்ட் பிரைஸ் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேரும் பிரிச்சறிய முடியல. லேப் டீம்
அவங்களும் third prize.
அவங்க third prize. Second prize OP attender team. Sound பத்தல என்ன?
OP attender second prize.
Second prize. First prize சொல்லிடலாமா? Staff nurse team first prize.
First prize.
ஆறுதல் டீம் வந்து ஆறுதல் பிரைஸ் ரோகிணி. அரை மார்க் தான் வித்தியாசம், கிட்டத்தட்ட எல்லாருக்குமே பரிசு தான்.
Pongal prizes announce பண்ணிடலாமா? Okay. Third prize data entry, data entry and therapist.
இதுல வந்து நீங்க அத்தனை பேருமே கரெக்டா வழி நடத்துனீங்க, அதான் சாதிச்சேன். இது ஒரு கூட்டு முயற்சி, சரிங்களா?
Left left right right left. அதேதான் அதேதான், அடி போடு போடு போடு. தேடாத தேடாத, கயிறு கிடக்கு. அடிமா அடிமா, அடி அடி அடி, தங்கச்சி கட்டுறா பாரு.